என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து நான் தியானம் பண்றேன், எனக்கு வந்து மனசு அடங்க மாட்டேங்குது, மனசு வந்து எதையோ பிடிச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மனசு அடங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ நான் மனசு அடங்கிறதுக்கு ஒரு எளிய பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நான் இந்த வீடியோட கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி ஏன் மனசு வந்து நம்ம வந்து அடங்கணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம முன்னோர்கள் பெரியோர்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து நீ ஒரு அப்பா நீ வந்து ஒரு பாவ செயல் செய்யற இல்லை ஒரு நன்மை செய்யற, ஸோ நீ நன்மை வந்து நிறைய செஞ்சுனா நீ வந்து சொர்க்கத்துக்கு போவ, நீ இல்லைன்னா வந்து பாவங்கள் அதிகமாக செஞ்சா நீ வந்து நரகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சொர்க்கம் நரகம்னா என்ன? சரி, சொர்க்கம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, சொர்க்கம் வந்து மேலோகத்துல இருக்கு அப்படின்னாங்க. சரிம்மா, நரகம் எங்க இருக்குன்னா நரகம் வந்து பாதாள உலகத்துல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் ஏன் வந்து மேலோகம் பாதாள உலகம்? இப்போ இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வந்து நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு டிஸ்டன்ஸ்ல இருக்கிற நட்சத்திரங்களும் கிரகங்களும் கூட நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம கண்ணுக்கு வந்து காட்சிகளை நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த சொர்க்கமும் நரகமும் ஏன் வந்து நம்ம கண்ணில் இது வரைக்கும் மாட்டல? சரி, அப்படியே அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்தாலுமே அப்போ பயணம் பண்றது எது? உடம்பால நம்ம பயணம் பண்ண முடியுமா? முடியாது. அந்த சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போறதுக்கு நம்ம உடம்பால போக முடியுமா? முடியாது. அப்ப ஏதோ ஒண்ணு வந்து அவங்க வந்து சொல்றாங்க, அது வந்து என்ன சூட்சமம் இருக்கு அப்படின்றது வந்து அவங்க சொல்றாங்க. இது நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து நம்ம மனசை அடங்கிறதுக்கு முதல்ல வந்து முடிவு எடுக்கணுமா அப்படின்றதே நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் இப்ப வந்து நாம செய்யற எல்லா செயல்களுமே வந்து நம்ம மனசாலதான் இந்த செயல்கள் செஞ்சுட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? அப்போ ஆஹ் இந்த சொர்க்கம் நரகம் எப்படி பிரிக்கிறது, இது வந்து எங்க இருக்குன்னு நம்ம வந்து தேடும்போது இந்த சொர்க்கம் நரகமும் வந்து வேற எங்கேயுமே இல்லை, நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்கு. ஏன் வந்து இதை சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா, ஆஹ் இப்ப சொர்க்கம் இருக்கிற இடம் அது நம்ம அப்புறம் ஃபர்ஸ்ட் நரகம் இருக்கிற இடம். நரகம் இருந்தது வந்து என்னன்னா, நாம செய்யற கெட்ட விஷயங்களுக்கோ இல்லை வந்து தீய விஷயங்களுக்கோ நாம அதுக்கு உண்டான பலனை வந்து நம்ம அனுபவிக்கிறது தான் வந்து நரகம். இப்ப இந்த நரகம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஏன் நரகம் வந்து பாதாள உலகத்துல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா, நம்ம மனம் இருக்கிற இடம் தான் வந்து பாதாள உலகம்.
சரிங்களா? நம்ம மனசு எங்க இருக்கோ அதுதான் பாதாள உலகம். அப்போ மனசை வந்து நீங்க பாதாள உலகத்துல வச்சிருந்தீங்கன்னா அப்ப நீங்க பாவங்கள் செஞ்சு அந்த பாவங்களுக்கு உண்டான பலனை கர்ம வினைகளை நம்ம வந்து அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா மனசு வந்து என்ன பண்ணும்னா இந்த பாதாள உலகத்துல இருக்கும்போது என்ன பண்ணும், அதுக்கு வந்து நன்மை எது தீமை எதுன்னே தெரியாது. அது பாட்டுன்னு அது வந்து செய்யற தான் செயலை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம உள்வாங்குற விஷயத்த வந்து என்ன பண்ணும், எண்ணங்களாக மாத்தி அதை வந்து அதை கன்வெர்ட் பண்ணி அதையே வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும், அதையே சுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து நன்மை தீமைன்றது தெரியாது. எப்படி கடவுளுக்கு வந்து நன்மை தீமை தெரியாது, அதே மாதிரிதான் மனசுக்கும் அந்த நன்மை தீமைன்றது தெரியாது. ஆனா நம்ம உள்வாங்குற அந்த ஆசைகள்னால என்ன பண்ணுதுன்னா அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள அது வந்து என்ன பண்ணும், நம்ம செய்யற விஷயங்கள்ல வந்து நன்மை இருக்கா தீமை இருக்கா, மற்றவங்களுக்கு பாதிப்பு தருமா தராதா அப்படின்றத வந்து பார்க்கவே பார்க்காது. அப்போ அப்படி இருக்கிற இடத்துல வந்து நாம எடுக்கிற சில முடிவுகள் வந்து மற்றவர்களுக்கு வந்து அது வந்து தவறா தெரியும், அது வந்து அது அவங்கள பாதிக்கும் அப்படின்னும் போது அதுக்குண்டான கர்ம வினைகளை நாம இங்க அனுபவிக்கிறோம். சோ அதனாலதான் அந்த மனசு இருக்கிற இடத்தை தான் நம்ம வந்து பாதாள உலகம் சொல்லிட்டு சொல்றோம். இப்போ இந்த மனசை தான் வந்து நம்ம என்ன பண்றோம்னா யோகம் மூலியமா நம்ம என்ன பண்றோம், அப்போ மேலுலகத்துக்கு நம்ம அனுப்புறோம். சரி, மேலுலகத்துல வந்து என்ன இருக்கு? அப்போ மேலுலகத்துல வந்து அப்போ மேல் உலகத்துக்கு போனா அப்ப என்ன நடக்கும், அப்போ சொர்க்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்ப அந்த மேலோகத்துக்கு வந்து நம்ம எடுத்துட்டு போறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா அந்த யோக பயிற்சின்றதே நம்ம செய்யறோம். நீங்க மனசு அடங்கினா மட்டும் உங்களுக்கு பத்தாது. அந்த மனசை நீங்க வந்து மேலோகத்துக்கு, மேலோகம்னா நம்ம வேற எதுவுமே கிடையாது, நம்ம உச்சந்தலைக்கு கீழே இருக்கிற இடம் தான் வந்து மேலோகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து இதுதான் வந்து இந்த ஆஹ் திருப்பெருந்துறை, அப்புறம் வந்து நிறைய அதுக்கு பேர் இருக்கு. ஸோ அந்த பேர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம உச்சந்தலைக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு பகுதி மட்டும்தான் வந்து நம்ம மேலோகம்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்ப அந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு வந்து ஏன் வந்து பாவங்கள் சேராதுன்னா, அப்போ அது வந்து இந்த மனசு வந்து தூய்மையா இருக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களுமாவே அங்க சேராது. அப்ப இந்த மனசை வந்து நம்ம அங்க எடுத்துட்டு போய் சேர்த்துக்கு சேர்க்கறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த யோகம் பயிற்சி எல்லாமே பண்றோம். யோகம்ன்றது ஒண்ணுமே இல்லை. நீங்க மனசை வந்து ஜீவனோட இயக்கிறீங்க, ஜீவன் வந்து ஆன்மாவோட இயங்கி அது ஒரு தன்மையை பெறுது. அப்ப அந்த தன்மையை பெறும்போதுதான் அந்த மனசானது வந்து எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு சொர்க்கத்தை காட்டுது. சொர்க்கத்துல வந்து என்ன இருக்கு? சொர்க்கத்துல வந்து அப்ப வந்து நம்ம வந்து என்ன அனுபவிக்கிறோம்னா நம்மளுக்கு பல காட்சிகள், நம்மளுக்கு பிடித்தமான ஒரு இடமா இருக்கும் அந்த இடம். அதெல்லாம் அப்படிதான் சொர்க்கத்தை வந்து வரையறை பண்ணி வச்சிருக்காங்க. ஆஹ் நிறைய வந்து முன்னோர்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அது வந்து ஒரு அமைதியான இடம், அங்க வந்து நம்மளுக்கு ஒரு விதவிதமான மரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அவங்க காட்சிப்படுத்தி அதை பார்த்தது என்னையோ அதை வந்து சூட்சமத்துல அப்படியே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படி சொல்லும் போது வந்து அப்ப அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு உண்டான வழிதான் வந்து இந்த யோகம். அப்ப யோகம் மூலியமா நம்ம மனசை வந்து நீங்க என்னதான் அடக்கனாலும் மனசை வந்து யோக நிலைக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து சொர்க்கத்துல போய் சேர்க்கணும். அந்த சொர்க்கலோகத்துல போய் நம்ம சேரும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா மனம் வந்து தூய்மை பெற்று உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்களை கொடுக்குது. அப்போ ஸோ நீங்க செய்யற செயலை வந்து உங்க பகுத்தறிவு மூலமா பிரிச்சு பார்த்து இது கட்ட இதுக்கு நல்லதா கெட்டதா, இது நம்மளுக்கு அடுத்தவங்களை பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்ற ஒரு சிந்தனை நம்மளுக்கு கொடுக்கும்போது நம்ம என்ன பண்றோம்னா அப்போ அந்த அப்போ அந்த சிந்தனைகள் வரும்போது நாம அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுக்கிறோம். மற்றவங்களை பாதிக்காத அளவுக்கு வந்து நம்ம அந்த முடிவை எடுத்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கர்ம வினைகளை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கிறோம். அப்ப அந்த கர்ம வினைகள் குறைக்க குறைக்க என்ன ஆகுதுன்னா அப்ப நம்ம இந்த உலகத்துல வந்து என்ன பண்றது, நம்மளுடைய பற்றுகளும் ஆசைகளும் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்க ஒரு ஒரு விஷயத்துக்கு மேல நீங்க இத்தனை வருஷமா இத்தனை ஜென்மமா இத்தனை கோடி ஜென்மமா நம்ம வச்ச பற்றுக்கள் எல்லாத்தையுமே ஆசைகள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம், ஒன்னொன்னா நம்ம விடும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய அந்த ஆன்மான்றது தூய்மையான இடத்துல போய் சேர்ந்துடும். அப்ப தூய்மையான இடத்துல போய் சேர்றதுக்கு தான் வந்து நம்ம அந்த மனசை அடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ இப்ப இந்த மனசை அடங்கிறதுக்கு சரி, ஆனா வந்து இதுக்கு மேல நீங்க பயிற்சிகள் நிறைய செஞ்சாகணும். இப்ப நீங்க கேக்குறீங்க, கமெண்ட்ல கேக்குறீங்கன்றதுக்காக நான் அந்த ஒரு சிம்பிள் பிராக்டிஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து நாங்களா பயிற்சி பண்ணி அதுல எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த பயிற்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? இது ஏதோ வந்து காதால கேள்விப்பட்டோ இல்ல வந்து பாட்டு பாடல்களோ பண்ணியோ அப்படிலாம் கிடையாது. இது நாங்க பயிற்சி பண்ணதுதான். எங்களுக்கு வந்து சூட்சமத்துல வந்து சொல்லும் போது நாங்க அந்த பயிற்சியை வந்து பண்ணி அதை வந்து ஓகே இது கரெக்டா இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நாங்க பயிற்சி பண்ண வித்தியை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனா நீங்க மனசை அடங்கினா மட்டும் பத்தாது, அதை வந்து நம்ம வந்து நல்ல நெறியில செலுத்தணும்னா அப்ப அது நம்ம வந்து சொர்க்கலோகத்துல சொர்க்கலோகம் சொல்ற நம்ம அந்த உச்சந்தலைக்கு மேல இருக்குமே சேர்க்கணும். சரிங்களா? ஸோ இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் மாதிரிலாம் கிடையாது. இது வந்து உங்களுக்கு கொஞ்ச காலத்துக்கு வேலை செய்யும், அவ்வளவுதான். இது ஏன்னா ஏன் நான் அதை சொல்றேன்னா, இப்ப உங்க மனசு அடங்கினா உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்ப நான் இந்த யோக பாதையில போலாமா வேணாமா அப்படின்றத நீங்க டிசைட் பண்ண முடியும். அந்த மனசு அடங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து சில சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது இது மேபி உங்களால வந்து ஒரு பத்து நாளோ இல்லை வந்து ஒரு வாரமோ இல்லை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மாசமோ வந்து தான் உங்களால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதுக்கு மேல அதுவுமே உங்களுக்கு பழகிடும். சரிங்களா? இதுவுமே வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது, இது ஒரு டெம்பரரி சொல்யூஷன். ஸோ நம்ம மனசு அடக்கும் போது நம்மளுக்கு என்னென்ன என்னென்ன மாறுதல்கள்லாம் ஏற்படுதுன்றது தற்காலிகமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது உங்களுக்கு பர்மனண்டா இருக்கணும் அப்படின்னா நீங்க நிச்சயமா வந்து நம்ம கொடுக்குற உபதேசங்கள் வாங்கினா மட்டும்தான் உங்களால அதுல வந்து நிலைச்சு இருக்க முடியும்.
நீங்க கேட்கறதுனால இந்த இந்த ஒரு இதுவை நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ முதல்ல மனசு உருவாகிற இடம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்ப மனசு உருவாகிற இடம்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மைண்டு இல்லை மூளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது தப்பு. மனசு உருவாகிற இடம் வந்து நம்மளுடைய நெஞ்சு பகுதி, நம்ம ஹார்ட்டுக்கு பக்கத்துல இந்த நெஞ்சு குழி இருக்கு பார்த்தீங்களா? இந்த நெஞ்சு குழியில தான் வந்து மனசு வந்து உருவாகுது. ஏன்னா நம்ம மூச்சோட சுழற்சி இங்கதான் அதிகமா இருக்கு, சரிங்களா? அப்போ நம்ம உள்வாங்குற எல்லா விஷயத்தையும் நம்ம இங்கதான் சேர்த்து வச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ இங்க இருந்து தான் நம்மளுக்கு வந்து இந்த மனம்ன்றதே உருவாகுது, சரியா? நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. நீங்க பத்மாசனத்துல உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து ஆல்ரெடி யோக பயிற்சி பண்ணிட்டு இருக்கீங்க இருந்தாலும் சரி, யோக பயிற்சி பண்ணாம இல்லை நார்மலா தியானம் பண்றீங்க, உங்ககிட்ட வந்து நிறைய குருமார்கள் இருக்காங்க, அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பண்ணிருப்பாங்க. நீங்க எது பண்ணாலுமே சரி, இது வந்து ஒரு தப்பான விஷயமா தப்பான ப்ராக்டிஸாவோ இருக்கவே இருக்காது, சரிங்களா? ஜஸ்ட் உங்க மைண்டை உங்க உங்க மனசை வந்து ஒரு காம் பண்ற ஒரு சிம்பிள் டெக்னிக் தான் இது, சரிங்களா? ஸோ அப்ப இந்த உருவாகிற இடம் இருக்குல்ல, நீங்க பத்மாசனத்திலேயே உட்கார்ந்துட்டு இருந்து அதுக்கப்புறம் கண்களை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க வந்து சின்முத்திரை, சின்முத்திரை எப்பவுமே இப்படிதான் பிடிக்கும், சரிங்களா? சின்முத்திரையில பிடிச்சிட்டு நீங்க உட்காரும்போது உங்க முதுகுத்தண்டு நேரா இருக்கும். முதுகுத்தண்டு உங்களுடைய தலை எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி உட்கார்ந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க, இந்த உருவாகிற இடத்த மட்டும் உங்க கவனத்தை வையுங்க. வேற எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல, வேற எதுவும் பண்ண தேவையில்ல. நீங்க இந்த உருவாகிற இடத்துல நீங்க உங்க கவனத்தை வைங்க, அதுவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த உருவாக்கத்தை அது வந்து எப்படி பண்ணுது, உங்க மனசு எப்படி அடங்குதுன்றத நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு உங்களுக்கு, எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்க பாதையை, அடுத்த பாதையை நீங்க முடிவு பண்ணுங்க. இது நீங்க எங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்க வேற இடத்துல யோகா உபதேசம் வாங்கியிருக்கீங்க, இங்க வாங்கியிருக்கோம் அங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னாலும் இந்த ப்ராக்டிஸ் நீங்க பண்றதுனால எந்த வித பாதிப்புகளுமே உங்களுக்கு இருக்காது. அதான் சொல்லிட்டேன், இது வந்து கொஞ்சம் ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான். அதுக்கப்புறம் நீங்க உணர்ந்தீங்க, இல்லை எனக்கு மனசு அடங்கியது, மனசு அடங்குது, எனக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. ஃபர்தரா உங்களுக்கு மேலும் வந்து உங்களுக்கு வந்து நீங்க நல்ல பாதையில போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த யோக பாதையில போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க ஆசிரமத்துல இருக்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், அது தொடர்பு பண்ணுங்க. தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளியரா அவங்க கிளாரிட்டி கொடுப்பாங்க. இந்த உபதேசங்கள்லாம் எப்படி கொடுக்குறோம், அது மூலியமா என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க வந்து உபதேசம் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு.
எங்களோட கடமை நாங்க சொல்றோம், சரிங்களா? ஸோ இது வந்து இந்த இந்த ப்ராக்டிஸை வந்து நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பண்ணுங்க, அதுக்கு மேல பண்ண தேவையில்லை. இது பண்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, நீங்க உடனே வந்து சாமியாக போறீங்களா, துறவி ஆக போறீங்களா, இல்ல வந்து ஞானியாக போறீங்களா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வீட்டை விட்டு நீங்க போய் துறவியாக போறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? நீங்க ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷன் மூமெண்ட், ஓகே. அதை நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்க அந்த அந்த உணர்வை நீங்க உணர்ந்தீங்கன்னா அப்ப என்ன தெரியும்னா, ஓகே இப்போ மனசு இயங்குறனா நம்மளுக்கு மனசு வந்து அடங்குச்சுன்னா நம்மளுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்றத நீங்க ஒரு டெம்பரவரியா தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு மேல உங்களுக்கு வேணும்னா நீங்க கன்ஃபார்மா உபதேசம் வாங்கிதான் ஆகணும், சரிங்களா? ஸோ இது பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல விதமா இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இது நாங்க எல்லா இடத்துலையும் நாங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச நாங்க பண்ற அந்த சீடர்கள் கூட வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதனால வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, சரிங்களா? ஸோ ஆத்ம வணக்கம். சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.